Jesus Christ நேயர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் செய்தி உலகளவில் மிக பெரிய கவனத்தை ஈர்த்த ஒரு தகவல். குறிப்பாக அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நைஜீரிய கிறிஸ்தவர்களுக்காக வெளிப்படையாக ஒரு மிக முக்கியமான காணொளி வெளியிட்டுள்ளார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் தினசரி கடும் தாக்குதல்களுக்கும் கொடுமைகளுக்கும் உள்ளாகிறார்கள். தேவாலயங்கள் அழிக்கப்படுது, வீடுகள் எரிக்கப்படுது, தெருக்களில் பயங்கர தாக்குதல்கள் நடக்குது, அடக்க ஆராதனைக்கு கூட அமைதியில்லை. சில மாதங்களுக்கு முன் ஒரு போதகர், அமெரிக்கா இது பார்க்கணும், ட்ரம்ப் இதை கவனிக்கணும் என்று கண்ணீர் கலந்த மனதுடன் பேசியிருந்தார். அவர் சொன்னது, என்னை இன்று கொலை பண்ணினாலும் கிறிஸ்துவுக்காகவே மரிப்பேன். என் இரத்தம் இந்த பூமியில் விழுந்தாலும் அது கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை தரும். அவருடைய அந்த வைராக்கியமான வார்த்தைகள் நம்ம எல்லாரையும் பதற வைத்தது. இந்த மாதிரியான எல்லா கொடுமைகளையும் பார்த்த பிறகு ட்ரம்ப் அவர்கள் சில நாட்களுக்கு முன் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் ஆயிரக்கணக்கில் கொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கு காரணம் ராடிக்கல் இஸ்லாமிஸ்ட் தீவிரவாதிகள். நைஜீரிய அரசு இதை தடுக்காத அளவிற்கு மௌனமாக இருந்தால் அமெரிக்கா கொடுக்கும் உதவிகளை நிறுத்தி வைப்போம். தேவையெனில் நேரடியாக தலையிட்டு இந்த தீவிரவாத கும்பல்களை அழிப்போம். இது சாதாரணமான கூற்று இல்ல. அமெரிக்க அதிபராக இருந்து ட்ரம்ப் சொல்லும் வார்த்தை மிகவும் வலிமையானது. உலகம் முழுவதும் ஒரு மாதத்தில் 4476 பேர் கொல்லப்படுறாங்க. அதுல 3100 பேர் மட்டும் நைஜீரிய கிறிஸ்தவர்கள். நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்தில கொல்லப்படுற மொத்த மக்கள் எண்ணிக்கையிலும் 75% பேர் நைஜீரிய கிறிஸ்தவர்களா? இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை இங்க இருந்தே புரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதல்களை அமெரிக்கா இனிமேல் அமைதியாக பார்க்காது. இவைகளை உடனடி முன்னுரிமையாக எடுத்துக்கொள்ளச் சொல்லியிருக்கிறார். அந்த வீடியோ வெளியானதுமே உலகம் முழுவதும் மீடியாக்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருச்சு. ஏனென்றால் இது சாதாரண வெளியாக்கம் இல்லை. அமெரிக்க அதிபர் கிறிஸ்தவர்களுக்காக நேரடியாக குரல் கொடுத்திருக்கிறார். இது நைஜீரியா மட்டும் அல்ல, சூடான், சிரியா, மத்திய கிழக்கு பகுதிகள் எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவர்கள் கடுமையான கொடுமைகளுக்கு உள்ளாகிறார்கள். இப்போ சூடான்ல நடக்கிற கொலைவெறி தாக்குதல்கள் நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. போதகர்கள் கைது, தேவாலயங்களுக்கு தடை, பிரசங்கம் செய்தாலே ஜெயில், இந்த மாதிரி காட்சிகள் நம்ம கண்முன்னால நடக்குது.
பல நாடுகள் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது போல நைஜீரியாவுக்கும் சூடானுக்கும் கிறிஸ்தவர்களின் உயிருக்கும் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கான ஒரே காரணம் அனைத்துக்கும் அரசியல் லாபம்தான். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, யாரையும் கண்மூடி நம்பாதீங்க. யாரும் உங்களுக்காக பேச மாட்டாங்க. ஆனா இப்போ ட்ரம்ப் குரல் கொடுத்திருப்பது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சிறிய நம்பிக்கையா இருக்கு. அமெரிக்கா தலையிட்டாதான் மாற்றம் வரும். ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கார். அந்த முயற்சிகள் வெற்றி பெறணும் என நம்ம எல்லாரும் ஜெபிக்கணும். நைஜீரியா, சூடான் மற்றும் உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய உயிரை பலியிடுறாங்க. அவர்களின் இரத்தம் சாட்சியமா பேசுறது. அவர்களுக்கு நீதி கிடைக்க நாம ஜெபிக்கணும். நம்ம கிறிஸ்தவ சகோதரர்கள் பாதுகாக்கப்பட நாம ஜெபிக்கணும். மாற்றம் கண்டிப்பாக வரும், அது நிச்சயம். மேலும் ஒரு புதிய தகவலுடன் விரைவில் சந்திப்போம். தேவன் தாமே உங்களனைவரையும் சகல நன்மைகளோடும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.